அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். இதயங்கள் இடம் மாறின. ராமனும் சீதையும் முதன்முறை பார்த்தபோது கண்ணோடு கண்கள் கவ்வ நிலைகொள்ளாத உணர்வுகள் ஒன்று கலந்தன. பின்பு வில்லொடித்தார். அண்டத்தையே அடக்கி ஆள நினைக்கும் மாவேன் ஆலகால விஷமுண்ட நீலகண்டனின் வரம் பெற்றவன் ராவண. ராவண.
கடலினை கடந்தவன் காற்றினில் பறந்தவன் உடலினில் பலம் கொண்டு உலகினில் பிறந்தவன். கடலினை கடந்தவன் காற்றினில் பறந்தவன் உடலினில் பலம் கொண்டு உலகினில் பிறந்தவன். யுகங்கள் கடந்து நல் உலகினில் வாழ்பவன் சுகங்கள் துறந்த போர் அருள்நிலை தூயவன். அகமும் புறமும் பிரபு ராமனை காணும் மலைகடல் தாண்டிய அழகிய கோமகன். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் இவன் அஞ்சனை கோரை வதையிலும் வீரன். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் இவன் அஞ்சனை கோரை வதையிலும் வீரன்.
ராமாயணம் இதிகாச தொடர் மறு ஒளிபரப்பு வரும் திங்கள் முதல் நாள்தோறும் காலை 8:30 மணி முதல் 9:30 மணி வரை ஒரு மணி நேரம் உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள்.